ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம் ஸ்ரீராம். பஜரங்க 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 பஜரங்க.
கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த லெப்டினன்ட் கிளார்க்குக்கு முடிவு நேர்ந்து விட்டது. ஆமாம், நீங்கள் இப்ப எங்கே வந்தீர்கள்?
நாங்கள் யாரும் ஊர் திரும்பவில்லை அண்ணா. எங்களை மன்னித்து விடுங்கள். உங்களை மட்டும் தனியாக விட்டு செல்ல எங்களுக்கு எப்படி மனம் வரும்?
சேதுபதி மாளிகை சுற்றி காவலர்கள் அறியாதவாறு பதுங்கியிருந்தோம். தக்க நேரத்தில் உள்ளே நுழைந்தோம். அவன் உங்களை வர சொன்னதே சிறைபிடிக்கும் நோக்கத்தில் தான் என்று இப்போதுதான் தெரிகிறது. நல்ல வேளை அமைச்சரும் இளவரசரும் திட்டம் தீட்டி தந்திருக்காவிட்டால் ஜாக்சன் துறையின் சூழ்ச்சி எண்ணம் பலித்திருக்கும்.
தம்பி, அமைச்சர் இங்கே
உங்களால் வரவில்லையா?
கலவரத்தில் நான் அவரை கவனிக்கவே இல்லை. தம்பி, உடனே புறப்படு. அமைச்சர் எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும்.
வேண்டாம் அண்ணா, நாம் அங்கு செல்வதற்கு இது தருணம் அல்ல. காரியம் கைமீறி விட்டது. பல திசைகளில் இருந்தும் அவனது படைகள் ராமநாதபுரம் அரண்மனைக்கு வந்து சேர்ந்து விட்டது. அதை சமாளிக்க இது நேரம் அல்ல. உங்கள் நண்பர் டேவிசன் மூலமாக அமைச்சரின் நிலையை அறிந்து கொள்ளலாம். லெப்டினன்ட் கிளார்க்கை இழந்ததில் நம்மேல் கடும் கோபமாக இருப்பார்கள். இப்போது நாம் அங்கு செல்வது அவர்களது கோபத்தை கிளறுவது போல் ஆகிவிடும்.
நம் மண்ணிலே பிறந்த சாதாரண வீரன் கூட மாற்றானிடம் மண்டியிடக் கூடாது என்று நினைப்பவன் நான். இப்படி ஒரு நெருக்கடி ஏற்படும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. அமைச்சரை விட்டு ஊர் திரும்ப எனக்கு மனமில்லை. அவரை பழைய வைத்து நாமெல்லாம் மீண்டது போல் குற்ற உணர்வு என்னை வாட்டி வதைக்கிறது. அமைச்சருக்கு ஏதாவது ஆபத்து என்றால் விளைவை பற்றி யோசிக்காமல் உடனே போரறிவிப்பை கொடுத்து விட வேண்டும்.
பொறுத்திருப்போம் அரசே. அமைச்சரின் அறிவாற்றலும் சமயோசிதமும் மாற்றான் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அது மட்டுமில்லை, நமது அமைச்சர் சாமர்த்தியசாலி, எப்படியும் தப்பித்து விடுவார். நமக்காக படைகள் காத்திருக்கின்றன, புறப்படுவோம்.
வாருங்கள் இளவரசே, வாருங்கள் தளபதியாரே. என்ன அமைச்சரே, ஜாக்சன் பிடியிலிருந்து நீங்கள் மீண்டும் வரும் வரை நெல்லை சீமையே பதட்டமாகிவிட்டது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் முதலையின் வாயிலிருந்து தப்பித்து மறு உயிர் பெற்று வந்திருக்கிறீர்கள்.
இப்பொழுதுதான் அரண்மனைக்கு புறப்படுகிறேன். தாங்களே வந்து விட்டீர்களே.
மன்னர் திருச்செந்தூர் முருகன் சன்னிதானத்துக்கு சென்றிருக்கிறார். தங்களிடம் சென்று நடந்த விவரத்தை அறிந்து வர சொன்னார். அமைச்சரே, என்ன நடந்தது? எப்படி விடுதலை கிட்டியது?
ஒன்றல்ல இரண்டல்ல, ஊர் ஊராக என்னை கூட்டிச் சென்று கொடுமைப்படுத்தினார்கள்.
அமைச்சரே, கேட்கும் பொழுது மனம் நடுங்குகிறது. நம் நாட்டை எண்ணி இதையெல்லாம் பொறுத்துக் கொண்டீர்கள். பிறகு
நீதிமன்றத்தில் நிறுத்தினார்கள், குற்றச்சாட்டுகளை சுமத்தினார்கள். கிளார்க்கின் மரணம் அவர்களை வெகுவாக பாதித்திருந்தது. நம் தரப்பு நியாயத்தை எடுத்து கூறினேன். ஜாக்சன் மாற்றப்பட்டான். கருணை அடிப்படையில் நான் விடுதலையானேன். ஆனால் பிரச்சனை இத்தோடு முடியவில்லை. ஆலந்துறை மீது படையெடுத்தது. வரி கேட்டு வந்த கடிதங்களுக்கு பதில் தராமல் கிழித்தெறிந்தது. ஜாக்சன் துறையை எதிர்த்து நின்றது. மேலும் மேலும் அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது.
அடிபட்டவன் இனியும் அமைதியாக இருக்க மாட்டான். இனி எந்நேரமும் அவன் இலக்கு நம்மேல்தான் இருக்கும்.
பேனர்மேன் பதவியேற்று எட்டப்பன் உட்பட அனைத்து பாளையக்காரரும் ஓடி சென்று பணிகிறார்களாம். அழைப்பு தொடுத்தும் நம் மன்னர் சென்று பார்க்கவில்லை என்று கடும் கோபத்தில் இருக்கிறாராம்.
புலிவாலை பிடித்த கதையாகிவிட்டது. விலகவும் முடியாது, தொடரவும் முடியாது. குருதியிலிருந்து புறப்பட்டு வரும் ராட்சதர்களைப் போல் ஒவ்வொருவராக வந்து கொண்டே இருக்கிறார்கள். கடிதங்களும் வந்த வண்ணமாக இருக்கிறது.
இளவரசே, இதை பற்றி இப்போது பேசி எந்த பயனும் இல்லை. மன்னர் அரண்மனைக்கு திரும்பட்டும், பிறகு ஆலோசித்து முடிவெடுப்போம்.
I am Bannon. I am Bannon Man. I am coming from London. I took charge as a district collector of South Segment Tirunelveli. <laughs> Morning, Marcus.
நெல்லை மாவட்ட கலெக்டராக நீங்கள் பதவியேற்றதை அறிந்து பாளையக்காரர்கள் அனைவரும் தங்களை காண ஆர்வமாக வந்தனர். அதிலும் குறிப்பாக எட்டயபுரத்து எட்டப்பன் நீங்கள் வர சொன்னதாக சொல்லி உங்களை காண மிகவும் ஆர்வமாக உள்ளார்.
Wow, that's good. Marcus, that's good. நீ சென்று அவர்களை உள்ளே வர சொல்.
துரை, துரை, இந்த தென்னாடு உங்களை அன்போடு வரவேற்கிறது. உங்களை காண ஓடோடி வந்தேன். செயலாளரே, குறித்துக் கொள்ளுங்கள். துரை, உங்களுக்கு பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள்.
மார்க்கஸ், குறித்துக் கொள்ளுங்கள்.
ஆமா, நீங்க எந்த விதமான தயக்கமும் வேண்டாம். நீங்க எப்போது வேண்டுமானாலும் சொல்லி அனுப்புங்கள். இப்போது வருகிறேன்.
என் பெயர் வீரசிங்கம். நான் வாழ்வீச்சில் சிறந்து விளங்கியவன். அதனால்தான் என்னை பாளைய தலைவனாக தேர்ந்தெடுத்துள்ளேன்.
Wow, very good.
தாங்களுக்கு என்ன உதவி வேண்டாலும் என்னிடம் கேட்கலாம். நான் என்றும் உங்களுக்கு அடிமை.
<laughs>
செயலரே, குறித்துக் கொள்ளுங்கள்.
Marcus, note this point.
வணக்கம் துரை அவர்களே, நான் தான் மெய்கண்டன், இவரோட மெய்காப்பாளன். நானும் பாளைய தலைவன் ஆகிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். எங்க எட்டயபுரத்துல எவனும் சாவ மாட்டேங்கிறான். அநேகமா போற போக்க பார்த்தா பாளைய தலைவனா மட்டும் இல்ல, எட்டயபுரத்து மன்னராகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
Is it?
போடா இவன் ஒருத்தன் லூசுத்தனமா பேசிக்கிட்டு. வணக்கம் துரை, நான் தான் எட்டயபுரம் எட்டப்பேன்.
Oh, hi, Mr. Atterton. Glad to meet you.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு ஒண்ணும் விளங்கலையே துரை.
Hello, Mr. Atterton, நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். எப்படி இருக்கீங்க?
அட என்ன பத்தி என்னங்க, என்ன தெரியும்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுல பாருங்க துரை, வழக்கமா இங்க யார் ஆட்சிக்கு வந்தாலும் முதல் மாலை நான் தான் போடுவேன்.
Oh,
இன்னைக்கு போதையில கொஞ்சம் அசந்தாப்புல இருந்துட்டேன், இவன் முந்திக்கிட்டான்.
is it?
சரி பரவாயில்ல, இருக்கும் விடுங்க. செயலாளரு குறிச்சிக்கங்க, பெரிய மாலை என்னோட தான்.
பெரிய மலையா வேற போட்டாரு. இன்னில இருந்து துறைக்கு சனி வீச ஆரம்பமாயிடுச்சு.
Oh, what happened, Atterton? Where is your daughter?
போட்டி கிட்டிங்கிறான், ஒரு கர்மாந்திரம் புரிய மாட்டேங்குது.
ஏங்க பேத்தி கேக்குறாருங்க.
பேத்தியா? ஐயோ துரை, எனக்கு பேத்திலாம் கிடையாது துரை.
இல்லை இல்லை, பேத்தி இல்லை, அவர்கள் தோத்தி எங்கே என்று கேட்கிறார்.
S, S.
வேட்டியா? அதை விடுங்க கேளுங்க. வேட்டியா இப்ப முக்கியம், துரையோட பேச்சு தான் முக்கியம். ஆஹா, வெள்ளக்காரங்க வெள்ளக்காரங்க வாயா. அதுவும் இல்லாம என்ன பாக்கணும்னு வேற சொன்னீங்களா? ஆஹா, என்ன துடிப்பு என்ன துடிப்பு. இதத்தான் புறநானூர்ல அன்னைக்கே சொன்னான். கையில் கை போல கடுக்கனை காத்து நான் போனேன்.
I don't understand.
பிரபு, அது புறநானூறு இல்ல, திருக்குறள்.
திருக்குறளா? இப்ப மாத்திட்டாங்களா? நான் மானங்கட்டவன கூடத்துல என்ன கட்டு சொல்ல போடா. இது துரையோட கையில் கால். இனிமே உங்க ஷூவை நீங்க இதுல தான் போடணும்.
No, Attappan, don't get emotion. Control yourself. Control. Attappan, I have a doubt. நீங்களும் பாளைய தலைவர் தானே?
ஐயோ, தலைவர்னு சொல்லாதீங்க. துரைங்க, நீங்க தான் என்ன தலைவர், நாங்கெல்லாம் உங்க அடிமைங்க.
மார்க்கஸ், எல்லா பாளைய தலைவர்களும் வந்து விட்டார்களா?
எல்லாரும் வந்து விட்டார்கள், வீரபாண்டிய கட்டபொம்மனை தவிர.
ஷிட்! நான் அந்த காட்டு பொம்மனை தானே முதலில் சந்திக்க வேண்டும் என்றிருந்தேன். ஜாக்சன் கலெக்டர் பதவியிலிருந்து நீக்கியதற்கும் நான் இங்கு சார்ஜ் ஏற்பதற்கும் காரணமே அந்த காட்டு தானே. Shit! Marcus, write a letter to Kattabomman immediately. Ramanathapuram Ramalingam பாரிஸில் நடைபெற்ற காலவரைக்கு கேப்டன் லெப்டினன்ட் கணக்கை கொண்டதற்கும் இதுவரை வழிபாட்டை செலுத்தாமல் நிலுவையில் வைத்ததற்கும் என்னை நேரில் வந்து சந்திக்குமாறு கட்டளையிடுங்கள்.
Okay my lord.
Oh, sorry, Mr. Atterbury. I feel so tired. I will meet you later.